வணக்கம் மக்களே. முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்களுக்கு செக். கோவையில் கணக்கை தொடங்கும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கொங்கு நிர்வாகிகளுக்கு பறந்த உத்தரவு. இந்த தகவலை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. 2026 சட்டமன்ற தேர்தலுக்கான பரபரப்புகள் இப்போதே தொடங்கிடுச்சுன்னே சொல்லலாம். அதிமுக கட்சியில் இருக்க உள்கட்சி பிரச்சனை பூதகரமாகி உள்ளதுன்னே சொல்லலாம். பிரிந்தவர்களை ஒன்றிணைக்க செங்கோட்டையன் அவர்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு கெடு விதித்திருக்காங்க. முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையனோட பதவியை பறித்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பதிலடி கொடுத்த இந்த நிலையில நேற்று செங்கோட்டையன் அவர்கள் அமித்ஷாவை சந்திச்சிருக்காங்க. நெருக்கடிகளுக்கு மத்தியில் எடப்பாடி பழனிசாமி இன்று கொங்கு மண்டலத்தில் பிரச்சாரத்தையும் தொடங்கியிருக்காங்க. அடுத்த 2 வாரம் அவர் கொங்கு மண்டலத்தை தான் பிரச்சாரம் மேற்கொள்கிறான்னு சொல்கிறாங்க. இதையடுத்து செங்கோட்டையனுக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் வரவேற்பு பிரம்மாண்டமாக இருக்கணும்னு சொல்லி கொங்கு மண்டல நிர்வாகிகளுக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உத்தரவிட்டிருக்காங்க. 2026ஆம் சட்டமன்ற தேர்தலுக்கான கவுண்டவுன் தொடங்கிவிட்டது. அரசியல் கட்சிகளின் பிரச்சாரம் இப்போதிருந்தே சூடுபிடித்து வருதுன்னே சொல்லலாம். திமுக தலைமையில் மதச்சார்பற்ற கூட்டணி, அதிமுக தலைமையில் தேசிய ஜனநாயக கூட்டணி, நாம் தமிழர், தவெக என்று இந்த தேர்தலில் 4 முனை போட்டி ஏற்படுவதற்கான வாய்ப்பு உருவாகியுள்ளதுன்னே சொல்லலாம். ஆட்சியை தக்க வைக்க திமுகவும், திமுகவிடந்து ஆட்சியை பறிக்க அதிமுகவும், பாஜக கூட்டணியும் தீவிரம் காட்ட தொடங்கியிருக்காங்க. மறுபக்கம் இரண்டு கழகங்களுக்கும் கடுமையான போட்டி கொடுத்து தங்களின் இருப்பை நிரூபிக்க நாம் தமிழர், தவெக முயற்சித்து வருகின்றன. இந்த சூழ்நிலையில நாம் தமிழர் தனித்து போட்டியிட வேண்டும் என கூறிவிட்டது. தவெக தங்கள் தலைமையில வலிமையான கூட்டணி அமைக்கும் பாணியில இறங்கியுள்ளது. இதில் அதிமுக நிலைமைதான் சற்று மோசமாக உள்ளதுன்னே சொல்லலாம். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தன்னை கட்சியின் ஒற்றை தலைமையாக பிரகடனப்படுத்தி வருகிறார். ஆனால் ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு அதிமுக சந்தித்த அனைத்து தேர்தல்களையுமே அந்த கட்சி தோல்வியடைந்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. ஓ பன்னீர்செல்வம், சசிகலா, டிடிவி தினகரன் உள்ளிட்ட பல பேரும் அதிமுகவில் இருந்து பிரிஞ்சிட்டாங்க. 2026ஆம் தேர்தலில் அதிமுக வலிமையாக இருக்க பிரிந்தவர்களை ஒன்றிணைக்க வேண்டும் என்ற கோரிக்கை அக்கட்சியில் வலுத்து வருகிறதுனே சொல்லலாம். அதிமுக முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள் எடப்பாடி பழனிசாமி இடையே சமீப காலமாக பனிப்போர் நிலவி வருதுன்னே சொல்லலாம். இதுக்கிடையில் பிரிந்து சென்றவர்களை ஒன்றிணைக்க வேண்டும் என்ற எடப்பாடிக்கு செங்கோட்டையன் 10 நாள் கெடு விதிச்சிருக்காங்க. இது அந்த கட்சியில் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்குன்னே சொல்லலாம். தன்னோட சொந்த பகுதியான கொங்கு மண்டலத்தில் இருந்தே சீனியர் செங்கோட்டையன் மூலம் எதிர்ப்பு கிளம்பியது எடப்பாடிக்கு நெருக்கடியையும் ஏற்படுத்தியது. இதையடுத்து செங்கோட்டையன் மற்றும் அவரோட ஆதரவாளர்களின் பதவியை பறித்து எடப்பாடி அதிரடி காட்டினார்னே சொல்லலாம். மறுபக்கம் செங்கோட்டையன் டெல்லிக்கு போய் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை நேற்று சந்திச்சிருக்காங்க. செங்கோட்டையனோட அடுத்தடுத்த நகர்வுகள் எடப்பாடி பழனிசாமிக்கு சிக்கலை ஏற்படுத்தும் என்று அரசியல் விமர்சனங்கள் கருத்து தெரிவிச்சிட்டு வராங்க. செங்கோட்டையன் கருத்துக்கு பாஜக நிர்வாகிகள் மற்றும் ஆடிட்டர் குருமூர்த்தி உள்ளிட்ட வலதுசாரிகள் ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தமிழகத்தை காப்போம் மக்களை மீட்போம் என்ற பெயரில் தொகுதி வாரியாக சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வருகிறார். அந்த வகையில் அவரை 4ஆம் கட்ட பிரச்சாரம் இன்று கோவை மாவட்டத்தில் தொடங்குது. அடுத்த 2 வாரங்களுக்கு எடப்பாடி பழனிசாமி கொங்கு மண்டலத்தை தான் பிரச்சாரம் செய்கிறதா சொல்கிறாங்க.
இன்று கோவை மாவட்டம் தொண்டாமுத்தூர், கிணத்துக்கடவு தொகுதிகளில் சுற்றுப்பயணம் செஞ்சுருக்காங்க. நாளை பொள்ளாச்சி, வால்பாறை, உடுமலைப்பேட்டை தொகுதிகளில் எடப்பாடி அவர்கள் பிரச்சாரம் செய்ய போகிறதா சொல்லியிருக்காங்க. தொடர்ந்து அவர் திருப்பூர், கோவை மாவட்டங்களில் பயணம் மேற்கொள்கிறார் என்பது தகவல் வெளியாகியிருக்கு. 13ஆம் தேதி வரை அவர் தொடர் பரப்புரையில் ஈடுபட்டுள்ளார். அதன் பிறகு 3 நாட்கள் எடப்பாடி அவர்கள் ஓய்வெடுக்க உள்ளதாக சொல்கிறாங்க. இதையடுத்து 17ஆம் தேதி முதல் அவர் மீண்டும் பிரச்சாரம் தொடங்குவார். நீலகிரி, நாமக்கல், கரூர், தருமபுரி உள்ளிட்ட மாவட்டங்களில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சுற்றுப்பயணம் செய்ய இருக்காங்க. 26ஆம் தேதி வரை அவர் கொங்கு மண்டலத்தை தான் பயணம் செய்கிறார். செங்கோட்டையனோட நகர்வுகளால் எந்த தாக்கமும் இல்லை. மக்களின் ஏதோ பித்தா ஆதரவு எடப்பாடிக்கு இருக்கிறது என்று உணர்த்தும் வகையில் வரவேற்பு ஏற்பாடுகளை பிரம்மாண்டமாக செய்ய கொங்கு மண்டல நிர்வாகிகளுக்கு எடப்பாடி அவர்கள் உத்தரவிட்டதாக தகவல் வெளியாகிருக்கு. இன்று முன்னாள் அமைச்சர் SP வேலுமணியின் தொண்டாமுத்தூர் தொகுதியில் வைத்து தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பிரச்சாரத்தை தொடங்கியிருக்காங்க. தன்னோட பவரை காட்டுவதற்காக வேலுமணியும் தீவிரம் காட்டி வருவதாக கூறப்படுகிறது. தொண்டாமுத்தூர் தொகுதியில் சுமார் 300 பூத்கள் உள்ளன. சராசரியாக ஒரு பூத்துக்கு 200 பேர் வீதம் சுமார் 20,000 பேர் திரட்ட முடிவு செஞ்சிருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கது. ரோடு ஷோ பிரச்சாரம் என்று ஒவ்வொரு பகுதியிலும் குறைந்தது 10,000 பேரையாவது திரட்ட டார்கெட் விதிக்கப்பட்டுள்ளது. 26ஆம் தேதி வரை இதே திட்டத்தை அமல்படுத்த உத்தரவிடப்பட்டுள்ளது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற டெய்லி வீடியோஸ் உடனுக்குடன் வந்து சேரும். Thank you.